ஒலிம்பிக் மல்யுத்த போட்டியில் காலிறுதிப் போட்டியில் இந்திய வீரர் அமன் ஷெராவத் வெற்றி பெற்றிருக்கிறார். மல்யுத்தம் ஐம்பத்தேழு கிலோ ஃப்ரீ ஸ்டைல் பிரிவில் ரஷ்ய வீரர் ஜெலிம்கான் அபகரோவை பனிரெண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற புள்ளி கணக்கில் வீழ்த்தி அரையிறுதிக்குள் நுழைந்தார் அமன் ஷெராவத். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மீனாவிடம் கேட்கலாம். வணக்கம் மீனா, விவரம் என்ன?
சந்தியா, மல்யுத்தத்தில் இந்தியாவிற்கு பதக்கம் கிடைப்பதற்கான மற்றும் ஒரு நம்பிக்கை என்பது உதிர்த்திருக்கின்றது. வினேஷ் போகத் மகளிர் பிரிவில் தகுதி நீக்கம் செய்யப்பட்டால் என்ன, இந்தியாவிற்கான அவருக்கும் சேர்த்து பதக்கத்தை நாம் மீண்டும் பெறுவோம் என்று இந்தியாவை சேர்ந்த மல்யுத்த வீரர் அமன் ஷெராவத் தற்பொழுது ஒரு விளையாட்டை விளையாடி இருக்கின்றார். ஆடவர் ஐம்பத்தி ஏழு கிலோ எடை பிரிவில் காலிறுதியில் முன்னாள் உலக சாம்பியன், உலகின் முன்னணி வீரர் ஆன அல்பேனிய வீரரை எதிர்கொண்ட இந்தியாவின் அமன் ஷெராவத் பனிரெண்டு பூஜ்ஜியம் என்ற புள்ளி கணக்கில் ஒரு அசத்தலான ஆட்டத்தை வெளிப்படுத்தி காலிறுதியிலிருந்து அரையிறுதிக்கு முன்னேறி இருக்கின்றார். அரையிறுதி ஆட்டமும் அவருக்கு இன்றைய தினமே அடுத்து வரும் சில நேரங்களில் இரு விளையாட இருக்கிறார். இந்த நிலையில் இந்தியாவிற்கு இந்த அரையிறுதி போட்டியில் அமன் ஷெராவத் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறும் பட்சத்தில் இந்தியாவிற்கு மல்யுத்தத்தில் இருந்து பதக்கம் என்பது ஒன்று உறுதியாகும். இதுவரை பாரிஸ் ஒலிம்பிக் தொடரில் இந்தியா மல்யுத்தத்தில் பதக்கத்தை வெல்லாத நிலையில் அமன் ஷெராவத் மூலமாக வெல்வதற்கான ஒரு வாய்ப்பு என்பது மீண்டும் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அரையிறுதிப் போட்டியில் அவர் வெற்றி பெற்றால் இறுதிப் போட்டிக்கு முன்னேறி இந்தியாவிற்கு தங்கம் அல்லது வெள்ளிப் பதக்கம் ஒன்று மல்யுத்தத்தின் மூலம் உறுதியாக இருக்கின்றது. சந்தியா.
அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி மீனா.